என்ன பாரு, என்ன பண்ணுறீங்க? காதில் என்ன ரெண்டு குருவி இருக்குது? குருவி மீறி என்னமோ காதில் ரெண்டு வச்சுருக்கேன்.
இதான் பாருங்க, தூக்கி போட்டாச்சு உள்ளேருந்து ஏர்போர்ட்ஸ் தூக்கி போட்டாச்சு.
என்ன அது? அது பேர் என்ன? அது பேர் என்ன? ஏர்பட்ஸ். அது என்ன காதில் குருவி மாரி வந்து மாட்டிக்கிச்சு?
அதுதான் இது.
நல்லா இருக்கு, காமெடியாக இருக்கு ஒன்று பார்க்க. ம்,
இதுலேயே வந்து நான் ஆயிடும், பாஸ் ஆயிடும்.
அக்கா எவ்வளோ அழகாக பண்ணியிருக்கா பார் பெயிண்டிங்கு. இன்னைக்கு வீட்டில் உட்காந்துட்டு என்ன பண்ணியிருக்கா பார். இது பேர் என்னடி?
இசைக்கே அக்கா கிரீன் கலர் வரல.
இது பேர் என்னடி? இது பேர் என்னடி சொல்லுவாங்க? இது பேர் தெரியலையே. அப்புறம் அழகாக பெயிண்டிங் பண்ணியிருக்கிறா அவளுக்கு பிடிச்ச கலரில். இது என்னடா செஞ்சா? இது என்னமோ ஹார்ட் மேலே என்னமோ செஞ்சுருக்காளே, அழகாக செஞ்சுருக்காளே.
ம்
இது ஒரு பாக்கெட் மாதிரி செம்மையாக செஞ்சுருக்காளே.
ம் ஆமாம்.
பெயிண்டிங் சூப்பராக பண்ணியிருக்கா பாரு. ஏய்,
ஆ
செம்மையாக இருக்கு படிச்செல்லாம்.
செம்மையா இல்லையா? டிசைன் கூட எந்த இதுவும் இல்லாம
ம், என்னது டிசைனு சொல்ல? என்னது டிசைனு? இந்த டிசைனுக்கு என்ன உனக்கு? இங்கே பார், அழகாக வந்து ஒரு ஃப்ளவர் எல்லோ கோல்டு கலரில் பண்ணியிருக்கா.
நல்லாவே இல்லை. ஏ கோல்டு கலர் நல்லா நின்று.
சரி, நீ போய் குளிச்சுட்டு வா. அக்கா குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம். ஓகே, லீவ் டேஸ் ஆனால் குளிக்கிறதே கிடையாது காலையில். எவ்வளோ வாட்டி சொன்னாலும் காதில் இருக்கிறதே அம்மா சொல்கிறது காதில் விழும். ஏய் வெற்றி, லீவ் டேஸில் மட்டும் ஏன் இப்படி பண்ணுறீங்க? மற்ற ஸ்கூல் டேஸில் குட் பாயாட்டம் இருக்கிற, காலையிலே குளிச்சிடுற. இப்போ மாடியில் போய் குளிச்சுட்டு வா ஃப்ரீயாக. போச்சலாம். அப்புறம் கழுத்தெல்லாம் பாரு எவ்வளோ அழுக்காக இருக்குதுன்னு பாரு, வேர்வை பாரு.
ஏய் அனாச்சு.
தூங்குனீங்கல்ல, ஒரு காதில் இருக்கட்டும். தூங்குனீங்கல்ல, கசகசன்ட்டு இருந்ததில்ல வேர்வை. போங்க, அப்புறம் அப்பா வந்தாங்கன்னா வந்து இது என்ன வேர்வை ஸ்மெல் அடிக்குதுன்னு சொல்லுவாங்க. போங்க, டேடி வரத்துக்குள்ளே ஃப்ரெஷ்ஷாக இருங்க. போங்க போங்கடா சொல்லு, போங்க. பால் ஆற்றி தரவா அம்மா?
ம்
ஆ, டேடி பூஸ்ட் வாங்கிட்டு வர சொல்ல மறந்தாச்சு. பூஸ்ட் வாங்கிட்டு வந்தால் குடிக்கிறீங்களா? குடிச்சு பார்க்குறீங்களா?
ம் குடிக்கிறேன்.
இப்போ ஊங்குறீங்க, அப்புறம் என்ன பண்ணுறீங்க? பூஸ்ட்டு பால் ஆற்றாத, வெறும் பூஸ்ட்டாக தின்னுக்கிறேன்னு பவுலில் போட்டு வாங்கி தின்னுக்கிற. அப்புறம் டீ காஃபி தான் குடிக்கிற.
ம்
சரி, எப்படி சிரிச்ச? சிரிச்சு கம்மி ஈங்கிற. ஓய்,
காமிங்க. இப்போ நான் உங்களுக்கு மேஜிக் பண்ணுவேன்.
என்ன மேஜிக் பண்ண போகிற?
இப்போ இதை ஓடிக்கு தானே காமிங்களேன். இப்போ நான் இதில் இப்படி ஒரு கிளிக்காக கொடுத்துட்டே இருந்தேன்னா பாஸ் ஆகிடும்.
நீ வீண் பண்ணிடாத, அதையும் வீண் பண்ணிடாத.
ஏ பாஸ் ஆகிடும்.
நீ பாஸ் ஆகிடுன்னு சொல்லிட்டு நீ ஏன் அப்புறம் லேப்டாப்பில் கை வைக்கிறல பாஸ் பண்ணுறதுக்கு? அதான் வரல, வீண் பண்ணிடாத, வையி.
இது வருங்க.
அக்கா சூப்பராக பண்ணியிருக்கா. போ, அக்கா குளிச்சுட்டு வந்து நீங்களும் போய் குளிச்சுட்டு வாங்க தம்பி. ஆமாம், பால் ஆற்றி தரேன், பால் ஆற்றி தரேன். வெறும் பால் அக்கா தான் கேட்பா.
அக்கா அமீர் நீங்கள் வெறும் பாலாவே குடிங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ வந்து நம்ம பார்க்க போகிறோம்னா, இது சனிக்கிழமைக்கு சாயங்காலம் ஒரு 4 மணிக்கு மேலேருந்து நைட்டு வரைக்கும் என்னோடய வேலைகளெல்லாம் எப்படி போயிட்டு இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி காலையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப சோம்பேறித்தனமாகவே இருந்ததுங்க. என்னமோ தெரியல, வேலை செய்யணுன்னு இன்ட்ரெஸ்ட் இல்லை. காலையில் வந்து சமையல் டிஃபன் செஞ்சு அவங்கள அனுப்பிச்சி விட்டதுக்கப்புறம் நான் அதுக்கப்புறம் எந்த ஒரு வேலையுமே வந்து செய்யலைங்க. பாத்திரம் விளக்கலை, கிச்சன் க்ளீன் பண்ணல, வீடு க்ளீன் பண்ணல, எந்த வேலையுமே வந்து செய்யலை. என்னன்னு தெரில, வேலை செய்யணுன்னு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. என்னைக்காவது ஒரு நாள் இப்படியும் வந்து இருக்கும். டெய்லியும் காலையில் ஏஞ்சிலேருந்து நைட்டு படுக்கிற வரைக்கும் நம்மளுக்கு எப்போதுமே வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்கும் ஹவுஸ் ஒய்ஃபுக்கு. என்னைக்காவது ஒரு நாள் இதுமாரி வந்து ரெஸ்ட் எடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு வந்து இதுமாரி கொஞ்சம் அலுப்பாக இருக்கிற அன்றைக்கெல்லாம் எந்த வேலையுமே வந்து செய்ய மாட்டேன். ஆனால் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சாதனா அப்பா வர வரைக்கும் தான். அவங்க வர வரைக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பேங்க. அதுக்கப்புறமா தான் என்னோடய வேலையை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஏன்னா காலையிலேருந்து குளிக்க கூட மாட்டேன், அப்படியே வந்து படுத்தே தான் கிடப்பேங்க. ஃபோன் பார்ப்பேன், இல்லை தூங்குவேன், அந்த மாரி தான் வந்து போயிட்டுருக்கும் அந்த டே ஃபுல்லாகவே. ஆனால் அப்படியே இருந்தோம்னா சாதனாப்பா வரும்போது அதுமாரி இருந்தோம்னா அவங்களுக்கு வந்து பிடிக்காது, திட்டுவாங்க. எப்போ வருவாங்கன்னு வந்து ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆக்டிவ் ஆகிடுவேன். பார்த்திங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டாங்க. மேலே வந்து மொட்டை மாடி வந்து க்ளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டாங்க. வரும்போது வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, மற்றபடி ஒன்று ரெண்டு திங்ஸ்லாம் வந்து தேவைப்பட்டது. அதெல்லாம் வந்து ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தேன், அதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா துணி துவைக்கிறதுக்கு வந்து பவுடராகவே வாங்கிட்டு வந்துட்டாங்க, லிக்விட் வாங்கிட்டு வரல. லீவ் நாட்கள்லாம் பசங்க வீட்டில் இருந்தாங்கன்னா எதனா ஸ்நாக்ஸ் வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, செய்ய சொல்லுவாங்க. இன்றைக்கி அது கூட நான் வந்து செஞ்சு கொடுக்கல. அவங்க வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த லிட்டில் ஹார்ட்ஸ் பிஸ்கட் மட்டும் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அடுப்பில் வந்து பால் வச்சுருந்தது ஃபஸ்ட்டு வந்து ஆற்றி கொடுத்துட்டு, பசங்களுக்கு வந்து இந்த பிஸ்கட் வந்து ரொம்ப பிடிக்கும். அதோட எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. நான் சின்ன பிள்ளைலாம் இருக்கும்போது அடிக்கடி இதை தான் வாங்கி சாப்பிடுவேன். இன்றைக்கி காலையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் ஃபோன் பார்த்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் வீடியோ எடிட் பண்ணிகிட்டு இருந்தேன். பசங்க கூட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நல்லா வந்து தூங்கினாங்க. இன்றைக்கி தான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து தூங்கினேன். பசங்களும் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாமல் ரெண்டு பேருமே வந்து சமத்தா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அடமும் பண்ணாமல் லேப்டாப் ஷேர் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. டிவி வந்து என்னன்னு தெரிலங்க, ஒரு மாதிரியா வந்து புகைச்ச வந்த மாதிரி வாடை வந்ததுனால இப்போ கொஞ்சம் டிவி வந்து ஒர்க் ஆகல, ரிப்பேரில் இருக்குது. பசங்க ரெண்டு பேரும் ஒருத்தங்க லேப்டாப் பார்த்தாங்கன்னா ஒருத்தங்க டிவி பார்ப்பாங்க. இன்றைக்கி சாதனாக்கு வந்து ரொம்ப போர் அடிச்சதுங்கிறனால தம்பி கூட லேப்டாப் பார்த்துக்கிட்டு அந்த கிராஃப்ட் ஒர்க்லாம் ஒன்று ரெண்டு வந்து பண்ணியிருந்தா. படிக்கிற வேலையும் இருக்கும், அதே வந்து பண்ணிவிட்டு டைம் கிடைக்கும் போது தான் இந்த வேலையெல்லாம் வந்து பண்ணுவாள். ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருந்தா. ஸ்டார்டிங்கில் வீடியோவில் வந்து நான் காமிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் சாதனப்பா வந்ததுக்கப்புறமா அப்புறம் அவங்களுக்கும் வந்து டீ போட்டு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மேலே வந்துட்டோம். வரும்போது பூவும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பூ மேலே எடுத்துகிட்டு வந்து கட்டலாமேன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரெண்டு பேருமா க்ளீன் பண்ணலாம் தான் வந்து சொன்னாங்க. நான் இன்றைக்கி எந்த வேலையுமே செய்ய போகிறது இல்லைங்க. எனக்கு வேலை செய்யணும்னு வந்து தோணலை, கொஞ்சம் அலுப்பாகவும் இருக்குது. ரொம்ப மாடி மட்டும் தான் க்ளீன் பண்ணணும். சார் நான் துணி மடிக்கிற வேலையை பார்க்குறேன், நீங்கள் அதை க்ளீன் பண்ணுங்கள், வேணா நான் கடைசியாக பெருக்கி மட்டும் தள்ளுறேன்னு வந்து சொல்லியிருந்தேன். துணி மடிச்சிட்டு இருக்கும்போதே சாதனப்பா கொஞ்சம் மொட்டை மாடியை கண்ணாபின்னான் தாங்க இருந்தது. இந்த இப்போ கொஞ்ச நாளாக மேலே வந்து அடுப்பில் வந்து சமைக்கிறது இல்லை.
பார்த்திங்கன்னா இடையில அப்பப்போ மழையும் பெஞ்சிட்டு இருந்ததுனால வந்து கூழும் அடிக்கடி வந்து இப்போ ரொம்ப கிண்டுறதில்லை. கூழ் கிண்டுற மாதிரி இருந்ததுன்னா மேலே வந்து செய்வேன், இல்லை சட்னிலாம் மேலே வதக்கிட்டு அரைச்சிட்டு செஞ்சுட்டு போவேன். இப்போ அதெல்லாம் போக கிட்டத்தட்ட ஒரு 25 நாளைக்கு மேலே ஆகுதுனால வந்து செஞ்சு பார்க்க அசிங்கமாக அப்படி அப்படியே போட்டு வச்சுருக்கிறேன், நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு உனக்கு வேணும்னா நான் விறகு வாங்கி தரேன், இதெல்லாம் வேணாம் தூக்கி போட்டுடலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து எடுத்து ஒன்றா சேர்த்து வச்சுருக்குறாங்க. இதெல்லாமே கொண்டு போய் தூக்கி போடணும். நம்ம வந்து ஃபுல்லாகவே மாடி பெருக்கி தள்ளிட்டோம்னா பார்க்க நல்லாயிருக்கும். வந்து அப்பப்போ சொல்லுவாங்க ஃப்ரீ டைமில் ஒவ்வொரு நாளைக்கு வந்து ஒவ்வொரு நாளைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மேலே மாடி க்ளீன் பண்ணேன்னு வந்து சொன்னாங்க. நானும் செய்யணுன்னு தான் வந்து நினைக்கிறது. மற்றபடி பசங்களை வந்து காலையில் ஏஞ்சதுலேருந்து சாயங்காலம் அதுங்களை டியூஷன் விட்டு கொண்டு வந்த வரைக்கும் எனக்கும் டைம் கரெக்டாக தான் இருக்குது. இந்த வேலைகளை செய்யணும்னு எனக்கு தோண மாட்டேங்குது, செய்யாமலே தான் இருந்தேன். இந்த வாட்டி அப்புறம் சாதனாப்பா நானே செய்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க பண்ணிட்டாங்க. இங்கே மேலே நாங்கள் வந்துட்டாலே வந்து பார்த்திங்கன்னா சில்கியும் வந்துருங்க. சில்கியும் எங்கள் கூட வந்து நல்லா ஜாலியாக இருக்கும். பசங்க அது கூட கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு இருப்பாங்க.
விளக்கு மாதிரி கீழே இருக்குது. ஆமாம், போய் கீழே போய் எடுத்துட்டு வா. வரும்போது தண்ணி மொண்டு வந்துடும். ஓடு அம்மா, தம்பி அக்காவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, ஓடுங்க, தண்ணி கேளு.
இப்படி கொண்டு சைக்கிள்.
போ, தண்ணி மொண்டு வா. அப்புறம் உங்களுக்கு தான் தண்ணி தாக எடுக்கும், அப்புறம் அப்போ போக மாட்டா அக்கா. போ,
அம்மா, நாங்க இன்னும் ரேஸ்ல எப்படி எப்படி சைக்கிள் ஓட்டுவோங்கண்ணா?
நீ வந்து செஞ்சு காமி, அப்புறம் அக்கா வந்துருவா. போ,
இப்படி செஞ்சு அதான்.
அக்கா வந்துருவா, போ, போய் தண்ணி எடுத்துட்டு வா. அப்புறம் டேடி தண்ணி கேட்பாங்க, திருப்பி போக மாட்டா. போ போ.
அவங்க எல்லாமே ஓரளவு க்ளீன் பண்ணிட்டாங்கங்க. கடைசியாக நான் வந்து பெருக்கி மட்டும் தான் வந்து தள்ளினேன். தள்ளி குப்பை அள்ளி போட்டுட்டு எடுத்துகிட்டு வந்த பூவையும் வந்து கட்டிகிட்டு இருந்தேன். சாதனா வந்து பார்த்திங்கன்னா ஹோம்ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு அவ கீழே இறங்கி போயிட்டா. வெற்றிக்குட்டி தான் இங்கே வந்து சைக்கிள் ஓட்டிகிட்டு இருந்தேன். சைக்கிள் கொஞ்சம் செயின் வந்து கேட்டி இருந்தது, அது சரி பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நல்லா ஓட்டிகிட்டு இருந்தேன்.
ரெண்டு கையில ஓட்டுவேன்.
வேணாம் வேணாம், நீ கை விடாமலாம் வந்து ஓட்டு. சூப்பரா இருக்கே. பேக் சைடு வந்து ஓட்டாத, செயின் கைட்டிக்கும், திருப்பி சரி பண்ண முடியாது. ஆ சொல்லுங்க.
நான் சொல்லவா, கார்ல மண்ணுல சுத்து வல்ல பாஸ்தா வாங்க வருவேன்.
ஆ ம் ம்
அந்த மாதிரி இந்த சைக்கிள் வராது.
வராதுதான்.
நம்ம கார்
இப்போ ஓட்டுங்க, ஓட்டு செல்ல அழகா, வேகமாக இல்லாமல் ஸ்லோவாக ஓட்டு போங்க.
நான் வேகமா ஓட்டுவேன். எனக்கு அதுதான் சூப்பரா வச்சுட்டு கொஞ்சம் எப்படி இருந்ததுன்னா, நீங்க உட்காந்துருக்கீங்களா பக்கத்துல பின்னாடி வச்சுட்டு பாஸ்தா
சரி போ. ம் வேணாம் வேணாம், நீ அங்கேயே ஓட்டு.
பாஸ்தாட்டுவா.
ம் கை கை விடாத.
கொஞ்ச நேரம் மேலே இருந்துட்டு பூவெல்லாம் கட்டிட்டு அதுக்கப்புறமா தாங்க வந்து கீழே இறங்கி வந்தேன். காலையிலேருந்து பாத்திரம் விளக்காமல் சிங்க்கு நிறைய பாத்திரம் இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கேஸ் ஸ்டவ் கவுண்டர் டாப் எதுவுமே வந்து துடைக்கல. சரி சமையல் வேலையெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இந்த வேலையெல்லாம் வந்து கையோடு வந்து முடிச்சிடலான்னு சொல்லிட்டு சமையல் வேலையை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணேன். அடுப்பில் ஒலைய வச்சுட்டேன். இன்றைக்கி சமையல் வந்து பார்த்திங்கன்னா முட்டை குழம்பு வைக்கலான்னு வந்து சொல்லிட்டாங்க. முட்டை எல்லாம் வாங்குறதுக்கு போயிருக்கிறாங்க.
சரி, அவங்க வரத்துக்குள்ளே குழம்புக்கு தேவையானதெல்லாம் அந்த ரெடி பண்ணிவிட்டு முட்டையை வந்து வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா வேக வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து குழம்பு இல்லைங்க, ஒரு கொஞ்சம் கிரேவி மாதிரி தான் வந்து பண்ணுறேன். திக்கான கிரேவியாக தான் வந்து பண்ணுறேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, தேங்காய், புதினா, மல்லி, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த மிளகு, ஜீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கசகசா இது எல்லாமே வந்து எல்லாமே எண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா அதை அரைச்சிட்டு தான் வந்து கிரேவி பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்க முட்டை வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா வேக வச்சுட்டு அது வெந்துட்டுருக்கிற கேப்பில் வந்து பாத்திரத்தையும் வந்து இப்போ முக்கால்வாசி விளக்கிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணேன். நைட்டில் இதுமாரி நான்வெஜ் செஞ்சு சாப்பிட்றதுக்கு வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. கல்யாணம் ஆன புதுசுலலாம் அப்போல்லாம் வந்து ஒரு 2 வருஷம் வந்து ஸ்டார்டிங்கில் சாதனாப்பாலாம் நல்லா நான்வெஜ் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. வாரத்தில் தொடர்ந்து ஒரு 3 நாள் இல்லை 4 நாளாவது வந்து நம்ம வீட்டில் அடிக்கடி வந்து நான்வெஜ் செஞ்சு சாப்பிடுவோம். அது பெரும்பாலும் நைட்டில் தான். ஆஃபீஸ் விட்டு வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்துடுவாங்க. நைட்டில் தான் அதுமாரி சமையல் செஞ்சு சாப்பிட்றது. அதுக்கப்புறம் வந்து பிடிக்கலன்னு சொல்லிட்டு வந்து ஒரு 8 வருஷம் கிட்ட வந்து நான்வெஜ் சாப்பிடாமலே இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முட்டை கூட தொடாமல் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இடையில வந்து இந்த கொரோனா டைமில் தான் வந்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒரு வருஷமோ 1.5 வருஷமோ சரி ஞாபகம் இல்லை, இடையில சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுவும் ரொம்ப கிடையாது, கம்மியாக தான் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் திருப்பியும் வந்து இப்போ நான்வெஜ் சாப்பிட்றது வந்து விட்டுட்டாங்க. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் முட்டை கூட தொடாமல் இருந்தாங்க. இப்போ நான் தான் கம்பல் பண்ணி முட்டையாவது சாப்பிடுங்கன்னு சொல்லி இப்போ முட்டை தான் வந்து சேர்த்துக்கிறாங்க. மற்றபடி வந்து சிக்கன் மற்றபடி எதுவுமே வந்து இப்போ சாப்பிட்றது கிடையாது. இதுமாதிரி நைட்டில் வந்து சமைச்சு சாப்பிடும்போது எனக்கு அந்த இங்கே பழைய ஞாபகம் தாங்க வந்து வரும். அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா சமையல் வேலை பார்த்துக்கிட்டே வந்து பாத்திரமும் ஓரளவு வந்து விளக்கிட்டு இந்த சைடு இருந்த கவுண்டர் டாப்பும் வந்து கண்ணாபின்னான்னு இருந்ததெல்லாம் க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியதெல்லாம் வந்து வச்சுட்டு முட்டையும் வெந்ததை வந்து தோல் உரித்து வந்து கட் பண்ணி வச்சுட்டு இன்றைக்கி முட்டை வறுவல் மாதிரி வந்து செஞ்சு தான் கிரேவியில் வந்து போட போகிறேன். எனக்கு இந்தமாரி கிரேவியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி வதக்கி செய்கிறதோட அதை வதக்கிட்டு அரைச்சிட்டு செய்யும் போது அதோட டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுதான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்கிறனால நான் அடிக்கடி இப்படி தான் வந்து பண்ணுறது. இப்போ இடையிலலாம் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி வந்து இந்த சிப்பி காளான் அடிக்கடி வாங்கிட்டு வருவாங்க. அதுவும் இந்தமாரி மெத்தடில் தான் வந்து செய்வேன். இப்போ அதை வந்து கிடைக்கல, வாங்கிட்டே வர்றது கிடையாது. அதுக்கு பதிலாக தான் இப்போ முட்டை அடிக்கடி வந்து செஞ்சிட்ருக்கேன். வானலில் எண்ணெய் சேர்த்து இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காயெல்லாம் போட்டு தாளிச்சதுக்கப்புறமா அரைச்சி வச்சிருக்கிற விழுதையும் சேர்த்து அது கூடவே மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு, கலருக்காக காஷ்மீரி மிளகாய்த்தூள்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இது எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்க வேண்டியதான். கடைசியாக தான் வந்து முட்டை வந்து சேர்க்கணும். ஒவ்வொரு நாளைக்கு முட்டை வந்து முழுசாக வந்து சேர்த்து இந்த மாதிரி பாதியை கட் பண்ணிவிட்டு வந்து சேர்ப்பேன். எப்படி தோணுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான். மேக்ஸிமம் சாதனா அப்போ வந்து உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு விரும்ப மாட்டேங்கிறாங்க. இந்தமாரி தான் வந்து செஞ்சால் தான் அவங்களுக்கு பிடிக்கிறதுங்கிறதால நான் மேக்ஸிமம் உடச்சி ஊற்றி வைக்கிறது கிடையாது. இந்த முட்டை வறுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மிளகாய் தூள், மிளகுத்தூள், மஞ்சள் தூள், உப்பும் கரம் மசாலாலாம் எண்ணெய் சேர்த்து லைட்டாக வந்து பரட்டி விட்டுட்டு அதில் முட்டையை வந்து வறுத்துக்க வேண்டியதான். இதுமாரி பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது வெறும் சாம்பார் சாதத்துக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
கிரேவி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா வறுத்து வச்சுருக்கிற முட்டையை வந்து சேர்த்துட்டு இது கரெக்டாக ஒரு 3 நிமிஷத்துலேருந்து 4 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக மல்லித்தூள் சேர்த்து இறக்கணும்னா சூப்பரான முட்டை கிரேவி ரெடி. இது சப்பாத்தி சாதத்துக்குலாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். காலையிலேருந்து கொஞ்சம் அலுப்பாக சோம்பேறித்தனமாக இருந்தாலுமே சாயங்காலத்துக்கு மேலே வந்து என்னோடய வேலைகள் எல்லாமே இப்படி தாங்க வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் சுறுசுறுப்பாக எல்லாத்தையுமே வந்து செஞ்சு முடிச்சாச்சு. சமைச்சிக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் வேலையும் வந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சுட்டு சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் எப்போதுமே எனக்கு கிச்சன் பார்க்க இப்படி தாங்க இருக்கணும் அப்படின்னா தான் வந்து பிடிக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே லைக் பட்டனையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.